ගරු රාමනාදන් අර්චුනා මන්ත්‍රීතුමා කාලය විනාඩි විස්සක්.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் உலக பெண்கள் தினமான நாள் என்பதால் இந்த சபையிலே வீற்றிருக்கும் மற்றும் இந்த எங்களுடைய திருநாட்டிலே என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் சகல பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த, என் அம்மா உட்பட என்னுடைய மனமார்ந்த பெண்கள் தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. திருக்குறள் ஐம்பத்தேழு. பெண்களுடைய மானத்தை காப்பாத்து காப்பதுதான் ஒரு ஆண்மகன் செய்யக்கூடிய மிகப்பெரிய தர்மம் என்பது இதன் திருக்குறளிலிருந்து வெளிப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு காலத்திலே, அதற்கு முன்னம் நான் ஒரு விடயத்தை சொல்லி செல்கிறேன். சாதாரணமாக ஆண் சிங்கத்துக்கும் பெண் சிங்கத்துக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. சாதாரணமாக பெண் சிங்கத்தை பார்த்தால் தெரியும். ஆனால் ஆண் புலிக்கும் பெண் புலிக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அவை உருவத்தில் ஒத்தவை. அவற்றை உங்களுக்கு சொல்லுகிறேன். இலங்கை வரலாற்றில் மட்டுமல்ல, உர உலக வரலாற்றிலே பெண்களை ஒரு ஃபியர்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படுகிற, எதற்கும் துணிந்த, ஒன்றுக்குமே பயப்படாத ஒரு துணிவான ஒரு பெண் இனமாக உங்களுக்கு தெரியும். தமிழர் வரலாற்றிலே பெண்கள் எனப்படுபவர்கள் அடக்கத்துக்கும் ஒடுக்கத்துக்கும் மௌனத்துக்கும் இரியதாக இருந்த காலத்தில் இருந்து பெண்களை ஒரு தலை நிமிர்ந்த இனமாக மாற்றிய எமது தமிழீழ விடுதலை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டு கலப்ப காலப்பகுதியிலே சிறக்கும் பிறக்கும் பறவைகள் என்று அல்லது ஃப்ரீ பேர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற முதலாவது பெண்களின் கட்டளை பணி எங்களுடைய தேசிய தலைவரால் கட்டுவிக்கப்பட்டது. அதை உங்களுக்கு இந்த நாளிலே நான் சொல்ல வேண்டிய முக்கியமான கடமையில் இருக்கிறேன். அது தவிர வரலாற்றை நாங்கள் திருப்பி பார்த்தால் பெண்களாலும் ஆண்களால் செய்யக்கூடிய அதே வேலையை, அதையும் விட மேல்தகையான வேலையை செய்யக்கூடும் என்ற வரலாற்றை எழுதி சென்ற தமிழினம் நாங்கள். உங்களுக்கு தெரியும், அதனுடைய முக்கியமான அங்கம்தான் சுதந்திர பறவைகள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய தேசிய படையின் பெண்கள் படையணி உருவாக்கப்பட்ட காலம். இவற்றை கன்சாட் செய்ய விரும்புகிறேன். ஆனால் எங்களுடைய மனதிலே இன்றிலே இருப்பவை எவையென்றால் இசைப்பிரியா படுகொலை, பாலச்சந்திரன் படுகொலை. இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியில் யாரும் இல்லை, ஆளுங்கட்சியிலும் யாரும் இல்லை. நாங்கள் எங்களுடைய அமைச்சர் ஒரு ஊடகம் ஒன்றிலே சொல்லியிருந்தால் கிருசாந்தி படுகொலை சம்பந்தமாகவும் இசைப்பிரியா படுகொலை சம்பந்தமாகவும் பாலச்சந்திரன் படுகொலை சம்பந்தமாகவும் நாங்கள் அதற்குரிய நீதியான நேர்மையான விசாரணையை செய்வோம் என்று. ஆனால் எங்களுடைய தமிழ் மண் இந்த வார்த்தைகளை நம்பாது. இவை அரசியல் வார்த்தைகள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது தவிர உங்களுக்கு தெரியும், gender roles and military necessity, women's inclusion in the Liberation Tigers of Tamil Eelam என்கின்ற காரா ஜோய்ஸ் எனப்படுகிற ஜோர்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்றை நான் உங்களுக்கு, அதாவது வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்றை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதிலே அவர் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய தேசிய படையில் மூன்றில் ஒரு பங்கு பெண்களாகத்தான் இருந்தது. அவர்கள் ஒரு ஒரு இனத்தினுடைய உடைக்கப்பட்ட அவர்களுடைய விழுமியங்களை எல்லாம் உடைத்து அவர்கள் வரலாற்றை மாற்றி செய்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதற்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய லீடர்ஷிப், தலைமைத்துவம் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இலங்கையில் அல்ல, உலகத்திலே பயமில்லாத ஒரு பெண்கள் படையை கட்டி எழுப்பிய தமிழினம் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். அதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சாதாரணமாக பெண்கள் என்றால் மரங்கள் ஏறக்கூடாது, சைக்கிள் ஏறக்கூடாது என்று இருந்த காலத்தை எல்லாம் போய், அதை விட முக்கியமாக தமிழர் சமுதாயத்திலே பெண்கள் என்றால் சீதனம் கொடுக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் கட்டும் போது சீதனம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைமையிலிருந்து மாற்றி பெண்கள் என்றால் யார் என்பதை எங்களுடைய உல உலகத்துக்கே சொல்லி தந்த எங்களுடைய தமிழினம். அதை தவிர உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். சாதாரணமாக ஒரு பெண் ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் அல்லது ரேப் பண்ணப்பட்டால் உங்களுக்கு தெரியும், அந்த பெண் ஒரு காலத்திலே அவள் திரு மறுமணம் செய்வதற்கோ திருமணம் செய்வதற்கோ அந்த சமூகம் ஒரு நாளுமே அனுமதிப்பதில்லை. ஆனால் எங்களுடைய தேசிய தலைவரின் வழிகாட்டிலே வந்த போராளிகள் ஒரு காலத்திலே அவ்வாறான பெண்களை தாங்கள் மணம் செய்வதாக மணம் செய்து கொண்ட வரலாறுகளையும் உங்களுக்கு நான் சொல்லி செல்கிறேன். ஆகவே உங்களுக்கே தெரியும், எங்களுடைய காலத்தில் எங்களுடைய காலத்தில் வடக்கிலே எந்த பகுதிக்கும் இரவு பன்னெண்டு மணியுள் பயப்படாமல் நான் ஒரு பெண் நடமாட முடியும். ஆனால் இன்றைய பொழுதிலே யாழ்ப்பாணத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பகல் பன்னெண்டு மணிக்கு கூட எங்களுடைய நாட்டிலே போக முடியாத நிலைமையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு தந்திருக்கிறது. உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய நாட்டிலே ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டேபிலிட்டி ஒன்று வந்திருந்த நேரத்தில், அதாவது ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்த காலத்திலே எங்களுடைய சிங்கள இனம் உட்பட தமிழ் இனம் எங்கள் தலைவனை தேடிக்கொண்டது. எங்கிருந்தாலும் என் தலைவன் என் மனதில் வாழ்வான். அதை சொல்லிக்கொண்டு நான் நேரடியாக வருகிறேன் எங்களுடைய இலங்கை விடயத்துக்கு. According to U N D P survey, U N D P சர்வேயிலே ஐம்பத்தி ரெண்டு வீதமான பெண்கள், அதாவது எங்களுடைய நாட்டிலே பெண்கள் ஐம்பத்தி ரெண்டு வீதம் இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் ஹரணி அமரசூரிய அவர்களுடைய ஸ்பீச்சிலே பேச்சிலே நான் பார்த்தேன், அது ஒன்று உண்மையாகவே ஒன்பது தசம் எட்டு வீதம். அதில் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். அவர் சொன்னார் அது பத்து வீதம் கூட இல்லை என்று. அதை பத்து வீதமாக ஆக்குவேன். எனது கட்சி எட்டாவது மாதம் அல்லது ஒன்பதாவது மாதம் நான் இந்த பாராளுமன்றத்திலிருந்து விலகி ஒரு பெண்ணுக்கு அந்த பாராளுமன்ற பதவியை கொடுக்கிறேன். அதை விட ஒன்றை சொல்லி செல்கிறேன். நான் நினைக்கிறேன் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு தங்களுடைய அமைச்சரையோ அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தேர்வு செய்த சில பாராளுமன்ற உறுப்பினர்களையோ ஞாபகம் இல்லை போல் இருக்கிறது. அவர்களையும் எண்ணி பார்த்தால் பத்து வீதம் தாண்டும் என்பதை மனசுடன் நான் ஒரு உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். அது தவிர பார்ப்போம், பெண்கள் என்று சொன்னால் எங்களுக்கு ஞாபகம் வருவது தாதியர்கள், நர்சஸ். இந்த முறை பாராளுமன்றத்திலே உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய விவாதம் நடந்தது. சுகாதாரத்துறையிலே ஏற்படுத்தப்பட்ட பெண்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பான பிரச்சனை. சாதாரணமாக ஒரு வீட்டிலே ஆண் அல்லது பெண் நர்ஸாக இருப்பதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய வேலை நேரம் காலை ஏழு மணியிலிருந்து ஒரு மணி வரையுமானது, ஒரு மணியிலிருந்து ஏழு மணி வரையுமானது, ஏழு மணியிலிருந்து அடுத்த நாள் காலமை ஏழு மணி வரையானது. அதான் அவர்களுடைய டியூட்டி ஷிஃப்ட். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே யாழ் போதனா வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நினைக்கிறேன் தொண்ணூறுகளில் செய்யப்பட்ட ஹார்ட் ரிவிஷன் தான் பெண்களுக்காக இருக்கிறது. எத்தனையோ நியூ யூனிட்கள் கட்டப்பட்டிருக்கிறது, புதிய புதிய தொகுதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, புதிய புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆளணி பற்றாக்குறையை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தை முற்றமாகவே நாங்கள் மறந்திருக்கிறோம். அவர்கள் இருப்பதற்கு குவார்டர்ஸ் இல்லை. ஒரு விடயத்தை நான் சிங்களத்தில் சொல்ல விரும்புகிறேன். අපේ ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ දෙසිය පනහක් මේ නර්සිං ස්ටාෆ්ලා ඉන්නේ සිංහල ළමයි. ඒගොල්ලෝ එළියේ ඉන්නේ. ඒගොල්ලෝට ඉන්න තැනක් නැහැ, ක්වාටර්ස් නැහැ. ඒගොල්ලෝ එළියේ ඉන්නේ. එතකොට අපි මේ බජට් එක අපි බලාපොරොත්තු වුණා යම්කිසි ප්‍රමාණයක් ක්වාටර්ස්වත් හදලා දෙන්න දෙයි කියලා. හැබැයි මම දැක්කා මිනිස්ට්‍රි ඔෆ් හෙල්ත් එකේ තියෙන මේ ලොකු ප්‍රොජෙක්ට් වල ඒවා නැහැ. ඒ නිසා நான் கூறுகிறேன், எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே வேலை செய்கின்ற தாதியர்களுடைய இருக்கின்ற இடம், அவர்களுடைய சம்பளம் மிகப்பெரிய ஒரு முரணான நிலைமைக்கு போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், தாதிய துறையாக இருக்கட்டும், அவர்களுடைய சம்பளம் என்பது அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மட்டுமில்லை, அவருடைய மானம் போன்றது. ஒரு வைத்தியருடைய சம்பளத்தை ஓட்டி என்பதை எண்பதால் பிரிப்பதை நீங்கள் நூற்றி இருபதால் பிரித்திருக்கிறது என்பது எங்களுடைய பிரஸ்டீஜ் இஷ்யூ. அதாவது வந்து எங்களுடைய வைத்தியர்களுடைய மான பிரச்சனை. மற்றும் ஒரு வைத்தியரால் வாழ முடியாது என்று இல்லை, அவர்களால் எந்த நாட்டிலுமே போய் வாழ முடியும். அதே நேரம் அங்கே யாழ்ப்பாணம் வைத்தியசாலையிலே பெண்களுக்கான ஒரு நிரந்தரமான குவார்டர்ஸ் இல்லை. அது புதிது புதிதாக பெண் தாதியர்கள் எடுத்துக்கொள்ளப்படும் போது உங்களுக்கு தெரியும், ஒரு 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 வைத்தியசாலை எடுத்துக்கொண்டால் அந்த வைத்தியசாலை இயங்குவது வைத்தியர்களால் அல்ல, வைத்திய அதிகாரிகளால் இல்லை. அந்த வைத்தியசாலை இயங்குவது வைத்திய தாதியர்களால். அவர்கள் தான் இருபத்தி நான்கு மணி அளவும் அங்கே நிற்கிறார்கள். அதை விட ஒன்று சொல்லுகிறேன், நாங்கள் இன்டர்ன் எனப்படுகின்ற உள்ள பயிற்சிகளுக்கு போகும்போது எங்களுக்கு சொல்லி தருவது வைத்திய தாதிகள். உங்களுக்கு தெரியும், சில மருந்துகளோட டோஸ் எங்களுக்கு பாடம் இருக்காது. எல்லா நேரமுமே பிஎன்எஃப் எனப்படுகின்ற புத்தகத்தை எடுத்து வாசித்து சொல்ல இயலாது. அப்போது மிஸ் மாரிட தான் கேட்போம், மிஸ் இந்த டோஸை கொஞ்சம் சொல்லுமோன்று. ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு வைத்தியசாலையிலே ஒரு ஓட்டு ஒன்றினை ரன் பண்ணதற்கு தேவையானவர்கள் தாதியர்கள். ஆனால் தாதியர்களை நாங்கள் மறந்திருக்கிறோம். முக்கியமாக தாதியர்களுடைய சம்பள பிரச்சனை தொடர்பாக யாருமே கதைக்கவில்லை. வைத்தியர்கள் மட்டுமே பற்றி வைத்தியர்களை பற்றி மட்டுமே கதைத்தார்கள். இன்றைய தினத்திலே தாதியர்களை சம்பந்தமாக நான் கதைப்பதற்கு முக்கியமாக நான் சந்தோஷப்படுகிறேன். அது தவிர உங்களுக்கே தெரியும், பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஆன்லைன் சேஃப்டி என்பது இலங்கையிலே இல்லை. சாதாரணமாக ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் எஸ் கே கிருஷ்ணா. அவர் யாரென்றால் எங்களுடைய என்பிபி ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன போது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்கா போட்டிருக்கிறார். இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இரண்டாவது தான் டி கே கார்த்திக். உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த டி கே கார்த்திக். இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது. இன்றைய தினம் முல்லை முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுவாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள், உங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், பெண்கள் என்று எங்கள் நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் வருகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும். ஆனால் நாங்கள் இதுவரைக்குமே, நான் அது அது சம்பந்தமாக கதைக்கிறேன், இதுவரைக்கும் இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் பெண் தலைமைத்துவ குடும்ப குடும்பங்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. எங்களுடைய அம்மணி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். நீங்களும் ஒரு பெண், தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த S K Krishna D K Karthik சம்பந்தமான முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன். தயவு செய்து அது முக்கியமானது. ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டிக் கொள்கிறார்கள். அங்கே அவர்கள் எக்ஸ்பிளாய்ட் பண்ணப்படுகிறார்கள். அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன். சரி, நேர நேரடியாக பார்ப்போம். தங்களுடைய அமைச்சு சம்பந்தமாக ஒரு சில குறைகளை உங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது மொத்தமாக பதினாலாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் அல்லது பதினான்கு பில்லியன். அந்த ஆனால் வளமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டது பெண்கள் சிறுவர்களுக்கான மினிஸ்ட்ரிக்கு நாற்பத்தி ரெண்டு பில்லியன். இந்த முறை உங்களுக்கு பதினாலு பில்லியன் பில்லியன் தான் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டு பில்லியன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி போதாது. ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க அந்த நிதியிலே ஒதுக்கப்பட்ட நிதியிலே உங்களுடைய மினிஸ்ட்ரி செலவுகளுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்டது வந்து சைபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்டது சைபர் தசம் ஒன்று நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய மொத்த செலவீதத்தில் மினிஸ்ட்ரிக்கு எடுக்கப்பட்டது சைபர் தசம் நாலு மூன்று. ஆனால் நீங்கள் இந்த வருடம் உங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு சைபர் தசம் ஆறு வீதத்தை எடுத்திருக்கிறீர்கள். அந்த எடுக்கப்பட்ட பணத்தில் தயவு செய்து வடக்கு கிழக்குக்கும் மற்றும் எங்கள் கொழுந்து பறிக்கும் உங்கள் சமூகம் சம்பந்தமான பெண்களுக்கும் ஏதாவது ஒரு விடயத்தை செய்யுமாறு ஆழமான அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக பார்ப்போம், உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி பார்ப்போம். அந்த உங்களுடைய அதாவது உங்களுடைய உமன் அஃபேர்ஸ் எக்ஸ்பெண்டிச்சரை பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒப்பிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நிதி பயங்கர குறைவாக இருக்கிறது. நீங்கள் அதை கேபினட்டில் கதைத்து எடுத்திருக்கணும். ஏனென்றால் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் சம்பந்தமான வளர்ச்சி என்பது மிகவும் முக்கியமாக அமைகிறது இந்த நாட்டில். சரி, அது தவிர இந்த நாட்டிலே முக்கியமாக ஒன்றை கதைக்கணும். உங்களோட ஃபைசர் முஸ்தபா முஸ்தபா அவர்கள் கூட கதைத்து விட்டு சென்றிருந்தார்கள். முஸ்லிம் சமூகம் உங்களுக்கே தெரியும், முஸ்லிம் சமூகம் என்றது ஒரு வித்தியாசமான, அவர்கள் தன் தங்களுக்கே நிறைவான, தங்களுக்கே சார்பான ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட சமூகம். நாங்கள் இந்துக்களாகவும் தமிழர்களாக இருந்தும் முஸ்லிம்களுடன் ஒப்பிட முடியாது. அதே நேரம் சிங்களவர்களாக இருந்தாலும் முஸ்லிம் முஸ்லிம்களுடன் ஒப்பிட முடியாது. அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய மொழி, அவர்களுடைய நடை என்பது நூறு வீதம் தனித்துவமானது. ஆனால் உங்களுடைய அரசாங்கத்திலே இன்று வரைக்கும் எந்த முஸ்லிம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். அது தவிர கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலே எந்த தமிழனும் எந்த முஸ்லீமும் இதுவரைக்கும் நீங்கள் உள்ளடக்கவில்லை. இதை எது சொல்லுகிறது என்றால், அந்த ஓநாயை பார்த்து, அது அதாவது நனைகிற ஆட்டை பார்த்து ஓநாய் அழுதது போல் எங்களை பற்றி எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தளத்தில் இருக்கிற முஸ்லீம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது. ஆனால் உங்களுடைய கண்கள் அளவில்லை, முதலை கண்ணீர். நீங்கள் அவர்கள் சம்பந்தம், முஸ்லீம்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் இது இதுவரையும் எடுக்கவில்லை. ஃபைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim Marriage and Divorce Act M M D A எனப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது, ஒரு பெண் தான் மணம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த எம்எம்டிஏ ஆக்டின் படி பன்னெண்டு வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தா தந்தை தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மணம் செய்து வைக்கப்படலாம். ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய ஃபைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை. இரண்டாவது விடயம், முஸ்லிம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது, ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார், ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ், முஸ்லிம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்னுடைய அவருடைய கலாச்சாரம். ஆகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும். அதை விட பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே நாற்பது வீதமான பெண்கள் தன்னுடைய கல்யாணம், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையால் வயலன்ஸுக்கு உட்படுகிறார்கள் என்கிறது.
කතා කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මම හිතන්නේ ඇත්තටම ඔබතුමා මුස්ලිම් විවාහ නීතිය පිළිබඳව හරියට දැනුවත්ව ඒ පිළිබඳ කරුණු කාරණා කියන්න. මම හිතන්නේ ඔබතුමා දැනුවත් නම් කාදි උසාවි පිළිබඳවත් කතා කරන්නයි කියලා ඉල්ලීමක් කරනවා. විශේෂයෙන් නොදැනුවත් දේ පිළිබඳව කතා කරනවට වඩා තමන් දන්නා දේ පිළිබඳව කතා කිරීම උචිතයි කියලා.
அப்போது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார், உங்களுக்கு முஸ்லிம்களுடைய மனசட்டம் தொடர்பாக தெரிந்திருந்தால் அல்லது காதிர் நீதிமன்றம் தொடர்பாக தெரிந்திருந்தால் அவச அது சம்பந்தமாக கதைக்கவும் என்று சொல்லுகிறார். அவர் அந்த பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் திருமணம் செய்வதை நியாயப்படுத்துவதற்காக எழும்பி நிற்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා.
ඔබතුමා මම ඒක දැනුවත් කරන්නම්. ඒක මම කියවුවේ U N D P report එකක්. ඔබතුමාලාට ඒක ගැන අයිඩියා එකක් නැත්නම් ගිහිලා U N D P report එකක් දෙදහස් විසිහතරක් U N D P report එකක් බලන්න. ඒගොල්ලෝ කියලා තියෙනවා human rights violation කියලා less than twelve year old woman කෙනෙක් ඔයා බැදලා දෙනවා කියන්නේ ඒක woman මගේ වෙලාව දෙන්න එපා. හරිද?
அப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு யூஎன்டிபி ரிப்போர்ட்டை எடுத்து பாருங்கள். அந்த யூஎன்டிபி ரிப்போர்ட்டிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, பன்னெண்டு வயதுக்குட்பட்ட அல்லது பன்னெண்டு வயதுக்கு பதினெட்டு வயதுக்குட்பட்ட அந்த இடைப்பட்ட பெண்களை திருமணம் செய்து கொடுப்பது மனித உரிமைகள் மீறல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே யூஎன்டிபி ரிப்போர்ட்டை எடுத்து பாருங்கள், தெரியாமல் கதைக்க வேண்டாம் என்று பேசுகிறேன்.
ඒක U N D P report එකක්. ඔබතුමා ඒක මම ඔයා ඔබ ඔබතුමාට දෙන්නම්. මගේ වෙලාව දෙන්න එපා. මගේ වෙලාව නාස්ති කරන්න එපා. හරිද? එතකොට ඔයගොල්ලෝට මොලේ
அப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய நேரத்தை கொடுக்க வேண்டாம், என்னுடைய நேரத்தை அஹ், அநியாயமாக்க வேண்டாம்.
නැත්නම් මට කිසි කරන්න දෙයක් නැහැ. එතකොට අපේ
உங்களுக்கு மூளை இல்லை என்றால் என்னால் செய்ய முடியாது என்று பேசுகிறேன்.
அதே நேரம் எங்களுடைய நாட்டிலே இருபத்தேழு தசம் ஒன்பது வீதமான பெண்கள் சைக்காலஜிக்கல் அபியூஸ் எனப்படுகின்ற அபியூஸால அபியூஸினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதை விட இந்த பெண்களுடைய அபியூஸ் எனப்படுவது வடக்கு கிழக்கிலும் அதே நேரம் மலையகத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய அமைச்சர் ஒரு தடவை சொல்லியிருந்தார், வளமையாக எங்களுடைய மலையகம், அவர் மலையகத்தை சார்ந்தவர், எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர், மலையகம் தான் இதுவரைக்கும் போதைக்கு அடிமையான நாடாக இருந்தது, ஆனால் இப்போது யாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை விட அவர் சொன்ன விடயம் எனக்கு மிகவும் கவலையானது. நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய என்- என்னுடைய அஹ், யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஏனென்றால் இவர் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களால் அஹ், தேர்ந்தெடுக்கப்படாதவர், இவர் தேசிய பட்டியலிலே வந்தவர். இந்த வகையான விலங்குகள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மரபையும் கலாச்சாரையும் கொச்சைப்படுத்துகின்றன. ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரைக்கு யாழ்ப்பாணத்துக்கு அஹ், ஒரு அமைச்சராக டிசிசி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கார் என்பதுதான் கேவலம். அது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருக்கிற சொல்லுகிறேன். அதை விட உங்களுக்கு தெரியும், அஹ், பாதிக்கப்பட்ட பெண்களால் இலங்கை சனத்தொகையில் மொத்தம் நாலு தசம் ஐந்து வீதமான குழந்தைகள் பாடசாலையிலிருந்து நிற்கிறார்கள். ஆகவே நாங்கள் பெண்களுடைய அஹ், அஹ், மனநிலைமை மற்றும் அவர்களுடைய டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்வார்கள், அது சம்பந்தமாக சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதை விட உங்களுக்கே தெரியும், தொண்ணூறு வீதமான பெண்கள் சொல்லி இருக்கிறார்கள் இலங்கையிலே பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் போகும்போது, அதாவது பொது வாகன பிரவாகங்களில் போகும்போது தொண்ணூறு வீதமான பெண்கள் தாங்கள் செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் அல்லது அஹ், பாலியல் ரீதியாக தீண்டப்படுவதாக. இது சம்பந்தமாக அனுர அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடு- எடுக்கும் என்று சொல்கிறேன். அதை விட உங்களுக்கும் சொல்லுகிறேன். ஆனால் நான் இதை என்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். Don't take time. Female genital mutilation F G M எனப்படுகின்றது. அதை எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே ஓல் சிலோன் ஜமாத்துல் உலமா A C Jesu advocated for legalising female circumcision. அதாவது
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක්.
நன்றி. அதாவது எங்களுடைய நாட்டை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பாலியல் உறுப்புகளை வெட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு மியூட்டிலேஷன் செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஏடி ஏசிஜேயு எனப்படுகின்றது அதற்கு சார்பாக இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக பெண்கள் உரிமையை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை விட எங்களுடைய நாட்டிலே போஸ்ட் கன்ஃபிளிக்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற, அதாவது எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் முற்றிலுமாக இடம்பெயர்ந்த இடம்பெயர்ந்த ஒரு சமூகம். ஆண்கள் போராடி மருந்து மடிந்திருக்கிறார்கள், அவருடைய குடும்பத்திலே பெண்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை நீங்கள் எங்களுடைய நாட்டிற்கு தந்தது, ஆக எங்களுடைய வடக்கு கிழக்குக்கு தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அவர்களுடைய வீடுகளை திருத்துவதற்கு, பெண்கள் தலைமைத்துவ வீடுகளை திருத்துவதற்கு தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். ஆ- ஆகவே அவற்றை, ஆனால் நான் பார்த்தேன் ஏழாயிரம் மில்லியன் ராணுவ வீரர்களுடைய வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு ஏழு பில்லியன் அனுப அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பெண்களுக்காக தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். ஆகவே அது வந்து கிட்டத்தட்ட ப- பதினஞ்சு வீதத்துக்கும் குறைவானது. அதை தவிர நான் உங்களுக்கு ஒரு- இன்னும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய பெண்கள் எங்களுடைய நாட்டிலே ஒவ்வொரு ஆயிரம் பெண்களுக்கும், இளம் பெண்களுக்கும் பதினைந்து பெண்கள் பதினைஞ்சு தொடக்கம் பத்தொன்பது வயசுக்கு உட்பட்ட தன்னுடைய அந்த சி- இளமை பருவ டீனேஜ் பிரெக்னன்சி என்று சொல்வார்கள். பதினைந்து வீதமான பெண், பதினைந்து பெண்கள், ஆயிரம் பெண்களுக்கு பதினைந்து பெண்கள் டீனேஜ் பிரெக்னன்சியால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே உங்களுக்கு தெரியும், வடக்கு மாநிலத்திலே கிளிநொச்சி வைத்தியசாலையிலே நெதர்லாந்தினால் கட்டப்பட்ட உமன் எக்ஸலன்ஸ் சென்டர் என த- தெரிவிக்கப்படுகின்ற அந்த வைத்தியசாலை, பெண்கள் வைத்தியசாலை பிரிவு இன்று வரைக்கும் இயங்கவில்லை. அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சருக்கு எந்த கரிசனையும் இல்லை. அதை பற்றி எனக்கு மிகவும் கவலையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய அஹ், தேயிலை தோட்டத்திலே வாடுகின்ற அந்த பெண்களுடைய நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாக நீங்கள் வே- வேண்டி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கே தெரியும், ஒரு பெண் தன் குடும்பத்தையும் பார்த்து தன் பிள்ளைகளையும் பார்த்து அவள் அந்த குளிரிலே அட்டை கடியிலே தன் பிள்ளையை முதுகில் சுமந்த මට විනාඩියක් දෙන්න.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
අ, තව විනාඩි දෙකක් තියෙනවා මේ අ, මේ මාතයක මට එකක් දෙන්න. අ, ඒ உங்களுக்கே தெரியும், எங்களுடைய மலை நாட்டிலே வாழுகின்ற பெண்கள் தங்களுடைய முதுகிலே குழந்தைகளை சுமந்த வண்ணம் நீர் அ, அந்த குளிரிலே வாடுகிறார்கள். ஆனால் இப்போது பார்த்திருக்கிறேன், உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மலையகத்தில் இருக்கிற சுகாதார கட்டமைப்புகளை தோட்ட அ, அதிகாரிகளிடம் கொடுப்பதாக. ஆகவே அது சம்பந்தமாக நான் மிகவும் கவலையிடுகிறேன். அந்த பெண்களினுடைய அன்றாட வாழ்க்கை இலங்கையிலே அதிகுறைந்த போஷாக்குள்ள இடம் என்பது மலையகம் என்பது அம்மணிக்கு வடிவாக தெரியும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஆகவே நான் அதை உங்களை சொல்ல தேவையில்லை. அது சம்பந்த நடவடிக்கை எடுப்ப எடுப்பதற்கு எடுப்ப- எடுப்பதற்கு உங்களுடன் அ, ஆழமாக வேண்டிக் கொள்கிறேன். அது தவிர இன்னும் மூன்று விடயங்களை சொல்லி මට තප්පර දෙකක් දෙන්න. மூன்று விடயங்களை சொல்லி வைத்து நான் நிப்பாட்டுகிறேன் என்னுடைய ஊச்சை உரையை. முதலாவது சிந்துஜா வழக்கு. சிந்துஜா எனப்படுகின்ற பெண்மணி மன்னாரிலே தான் பு- தந்த பிள்ளைக்கு பால் கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கும் போது வைத்தியசாலையிலே வைத்தியர்களுடைய புறக்கணிப்பால் பால் கொடுத்தபடி ரத்தத்தில் விழுந்து செத்தவள். அவளை பார்க்க போன ச- எனக்குத்தான் ஐந்து நாட்கள் சிறை இருக்கிறது. ஆனால் அந்த சிந்துஜாவுக்கான நீதி இதுவரை கொடுக்கவில்லை. இரண்டாவது, பெண்கள் குழந்தைகளை பற்றி கதைக்கிறோம். வைஷாலினி எனப்படுகின்ற பெண் තව தப்பற வைஷாலி எனப்படுகின்ற பெண்ணினுடைய கையை இவ்வளவோடு க- வெட்டி இருக்கிறோம்.
අවසන් කරන්න ගරු
அவளுக்குரிய மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்க்கு இன்று வரைக்கும் அந்த வழக்குகள் ஈடுபடவும் இல்லை, சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் தண்டி படிக்கவில்லை. அதை விட எத்தனையோ சிசு கொலை வழக்குகள் யாழ்ப்பாணத்திலே நடந்திருக்கிறது. இதை தவிர இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற புத்தகத்திலே எவ்வளவோ கோளாறுகள் இருக்கிறது. முஸ்லிம் சமூகத்துக்கு ஏதாவது இருக்கிறதா என்று தேடி பார்த்தேன். வீதத்தை சொல்லுவோம் என்று ஒன்றுமே இல்லை. வடக்கு கிழக்கு சொல்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது, எவ்வளவு எழுதி கொண்டு வந்தேன், ஆனால் நேரம் இல்லை. என்ன என்றால் நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காகவும் அதே நேரம் எங்களுடைய மாகாண சபை தேர்தலுக்கான சின்ன பொய்கள் என்னிடம் தாராளமாக விகிதாத அடிப்படையில் நான் நான் சொல்ல முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
ஆகவே தயவு செய்து இந்த வகையான வேலைகளை செய்யாமல் வடக்கு கிழக்கு மக்களையும் சற்று நீங்கள் பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.